உற்சாக வணக்கம் வாணி. இனிய காலை உற்சாக வணக்கம் வாணி. நலமாக இருக்கிறீங்களா? நாங்கள் நலமாக இருக்கின்றோம், நன்றி. நீங்களும் எல்லோருமே நலமாக இருக்க வேண்டும் என்று இந்த வேளையில் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு அனைவருக்கும் இனிய காலை உற்சாக வணக்கங்களை கூறிக்கொண்டு அமைதியான இந்த நாளை எங்களுக்கு தந்த இறைவனை வாழ்த்தி போற்றி வணங்குவோம். என்னுடைய நற்சிந்தனை தொடர் என்று ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது என்றும் கூறிக்கொண்டு இன்றைய இறை வார்த்தையின் சிந்தனையாக, ஒருவரின் நம்பிக்கை மற்றவருக்கு இறையருளை பெற்றுத்தர முடியும் என்பது இன்றைய நற்செய்தியின் மூலம் தெளிவாகின்றது. முடக்குவாதமுற்றவரின் விசுவாசத்தை விட அவரை தூக்கி வந்த நால்வரின் விசுவாசமும் இயேசுவின் கவனத்தை பெரிதும் கவர்கின்றது. வீட்டின் கூரையை உடைத்து திறப்பு உண்டாக்கி முடக்குவாதமுற்ற மனிதரை படுக்கையோடு கீழே இறக்கினர். இது இயேசு மேல் அவர்கள் கொண்டிருந்த அவல அபரிதமான ஆழமான விசுவாசத்தின் வெளிப்பாடு. இவர்களுடைய நம்பிக்கையைக் கண்டு முடக்குவாதம் முற்றவரை குணமாக்குகின்றார் இயேசு. அந்த மனிதரை சுமந்து வந்த நால்வரின் விசுவாசம் நமது விசுவாச வாழ்விற்கு ஒரு முன்னுதாரணமாக அமைய சவாலாக தரப்படுகின்றது. நமது விசுவாசம் எப்படிப்பட்டது? நமக்காக, நமது தேவைகளுக்காக மட்டும் நாம் இறைவனிடம் வேண்டுதல் செய்கின்றோமா, அல்லது துன்புறுகின்ற தேவையில் இருக்கின்ற நம் சகோதர சகோதரிகளுக்காகவும் நாம் விசுவாசத்தோடு இறைவனை அணுகுகின்றோமா என்பதை இன்றைய நாளிலே சிந்தித்து செயல்படுவோம் என்று கூறிக்கொண்டு உங்களுக்கும் இந்த அதிகாலை பொழுதினிலே இந்த இறை வேண்டல் இறை சிந்தனையில் இணைந்திருக்கின்ற எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக மலர்ந்து எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று அமைதியாகவும் மகிழ்வாகவும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் வாணி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.